வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து டிராக்டர் பெட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பெட்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 பாயிண்ட் கொண்ட பெட்டிங்க. நீளம் வந்து 10.5 அடிங்க, அகலம் 6.5 அடிங்க, உயரம் பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச்சு உயரங்க. உங்களுக்கு இரண்டு இரண்டு வீல்கள் கொண்ட பெட்டிங்க, இரண்டு கதவுகள் கொண்ட பெட்டிங்க. விசேஸு கம்பெனி பெட்டிங்க, நேம் சீலோடு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விசேஸ்லேயே கட்டு இருக்கக்கூடிய பெட்டிங்க. உங்கள் பெட்டினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. டோரெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணாலும் எந்த கேப்பும் இல்லாமல் பாடி வந்து விரியாமல் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. பெட்டி உள்ள தொட்டியெல்லாம் வியூ பண்ணியிருக்கோம் பார்த்துக்குங்க. எந்த இடத்துலையும் அரிசல் பொரிச்சல் ஓட்டை இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோப்பாரம் எல்லாமே ஹெவியாக இருக்கக்கூடிய பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புறமும் இரண்டு இரண்டு டயர்கள் வீல்கள் கொண்ட பெட்டிங்க. எல்லாமே நல்ல பட்டனோடு இருக்குதுங்க. நேம் சீல் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விசேஸ்லேயே இது கட்டு டைப்பு ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. நீளம் 10.5 அடிங்க, அகலம் 6.5 அடிங்க. ஏற்கனவே சொன்னது போல் உயரம் வந்து 1.25 இன்ச்சு உயரங்க. தரமட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உயரம் கம்மியாக இருக்கக்கூடிய பெட்டிங்க. லோடு உங்களுக்கு ஆள்கள் கொண்டு லோடு ஏற்றுறதுக்கு இறக்கிறதுக்கு வந்து ரொம்பவுமே வந்து உதவிகரமாக இருக்கக்கூடிய பெட்டிங்க. உங்களுக்கு இந்த வண்டி வந்து தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எலுமாத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் காரட்டை இருக்குதுங்க. இந்த டிராக்டர் பெட்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய டிராக்டர் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த டிராக்டர் பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.